Back to my channel. So நாம பார்த்தீங்கன்னா Simco, South India Multi State Agriculture Cooperative Society. So இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் எழுத்து தேர்வு முடிஞ்சு இன்றைய தினத்துலேருந்து இன்டர்வியூ அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ 23/9 ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான இன்டர்வியூ அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்னிங் பேட்சில் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும், ஆஃப்டர்நூன் பேட்சில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும், என்ன மாதிரியான கேள்வியை கேட்டாங்க, என்ன மாதிரியான ப்ராசஸ் நடந்தது அப்படின்றத மறக்காம இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய நண்பர்கள் நாளை தினம், நாளை மறுநாள் தினம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அந்த பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்மளும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம யூடியூப்பில் வந்து போட்டிருந்தோம். என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் ரெகுலராக வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இன்றைய தினத்துலேருந்து இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுனால என்ன மாதிரியான கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்டாங்க, அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிம்கோ பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சூப்பர்வைசர், சேல்ஸ்மேன் சொல்லிட்டு மூணு விதமான பணியிடத்துக்கு வந்து எழுத்து தேர்வு நடத்தி அதற்கான நேர்முக தேர்வு அப்படின்றது இன்றைய தினத்துலேருந்து தொடங்கியிருக்காங்க. இன்றைய தினத்துலேருந்து பார்த்திங்கன்னா 10/10 வரைக்கும் வந்து இது இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேருக்கு சூப்பர்வைசர் போஸ்டிங்க்கு ஹால் டிக்கெட் அப்படின்றது இஷ்யூ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ 1 ஆர் 2 டேஸ்லேயே வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் அப்படின்றது ரிசீவ் ஆயிரும். ஸோ சப்போஸ் வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் வரல அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய நேம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா சிம்கோவுக்கு வந்து ஒரு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு இன்னும் ஹால் டிக்கெட் ரிசீவ் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க என்கொயரி பண்ணி என்னென்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கான இன்டர்வியூ டேட் எப்போ அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அதனால் நீங்களே சிம்கோ தரப்புலேருந்து கேட்கலாம். அவங்க வந்து ஒரு வேளை வந்து நேராகவே நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் ரிசீவ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்கன்னா நீங்கள் மார்னிங் சீக்கிரமாக கிளம்பி அந்த இன்டர்வியூ நடக்கிற 10 மணினா 10 மணிக்கு முன்னதாகவே நீங்கள் போய்ட்டு அந்த ஹால் டிக்கெட் ரிசீவ் பண்ணிட்டு இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ போன முறையில் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அப்படி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹால் டிக்கெட் அப்படின்றது அவங்களுக்கு தபால் வழியாக வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவங்க டேரெக்டாக போயிட்டு சிம்கோலேயே அந்த ஹால் டிக்கெட்டை ரிசீவ் பண்ணிவிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணாங்க. ஸோ இது வரைக்கும் இன்டர்வியூ வந்து ஹால் டிக்கெட் வந்து ரிசீவ் ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஆப்ஷனல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக நீங்கள் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ என்ன நடந்தது, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்கன்றதை இன்றைக்கி அட்டன் பண்ண கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம வந்து இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோ இந்த இன்டர்வியூ நடக்கிற நாட்களை வந்து ரெகுலராக நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணி போடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இன்டர்வியூ வந்து நாளை தினம் அட்டன் பண்ண போகிற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து 3 செட் காப்பியில் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து சைன் வாங்கி சீல் வச்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கெசட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கிருங்க. ஓபிசி சர்டிஃபிகேட், ஸோ சப்போஸ் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் எனக்கு வந்து கிடைக்கல, நான் வந்து அப்ளை பண்ணி டிலே ஆகுது, ஸோ இது வரைக்கும் எனக்கு அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து கையில் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அக்னாலஜ்மெண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து கெசட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் original community certificate, so Tamil Nadu கவர்மெண்ட்டால் கொடுக்கப்பட்ட ஒரிஜினல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் கையில் வச்சுக்கோங்க. ஸோ மேபி வந்து அதை வச்சு கூட உங்களுக்கு வெரிஃபிகேஷன் அப்படின்றத வந்து பண்ணலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு டிலே ஆச்சு அப்படின்ற மாதிரி இந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் கொடுத்து ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து சிம்கோ தரப்பில் நம்ம கேட்டப்போ கொடுத்த இன்ஃபர்மேஷன். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வரல, அதனால் நான் இன்டர்வியூ போகலன்ற மாதிரிலாம் இருக்க வேணாம். ஸோ தாராளமாக இன்டர்வியூ நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா இதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ வருஷம் வருஷம் சிம்கோவில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து விட்டுட்டே தான் இருப்பாங்க. நம்மளும் ரெகுலராக வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண கேண்டிடேட் நல்லபடியாக அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரியான ப்ராசஸ் நடந்தது அப்படின்றத மற்ற மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நமக்கு தெரியும், நான் ஆல்ரெடியே வந்து நான் ரெகுலராக சொல்லியிருந்தேன். போன தடவை வந்து என்னென்ன ப்ராசஸ் நடந்ததுன்றதை நான் நேற்றைய போட்ட வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன மாதிரியான ப்ராசஸ் நடந்தது, நம்ம சொன்ன விஷயங்கள் அப்படியே இருந்ததா என்னன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.